அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து பலன் காணலாம். ராசி லக்னம் இரண்டிற்கும் இந்த பலன் வந்து பொருந்தும். ஜோதிட சாஸ்திர விதிப்படி என்ன சொல்கிறதென்றால், உங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் படைக்கப்பட்ட விதி இதுதான். இப்போ வந்து கோச்சாரத்தில் வந்து பத்தாவது வீட்டிலே சிம்மராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான குரு அமர்ந்திருக்கிறார். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாயும் கூட்டணி. சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று கண்டகச்சனியாக அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது, எட்டாவது வீட்டிலே ராகு. இந்த பதிவினுடைய பலன் வந்து கோச்சார பலனாக எடுத்துக்கலாம். உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பலன் வந்து பொருந்தும். கோச்சார பலனும் பொருந்தும், வாழ்நாள் பலனும் சிம்மராசிக்கு இது வந்து பொருந்தும். சிம்மராசியில் கேது பகவானுடைய மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், சுக்கிர பகவானுடைய பூர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது சிம்ம ராசி. இது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு. சிம்ம ராசி பார்த்திங்கன்னா கம்பீரமானது. என்னுடைய குறியீடு வந்து சிங்கம். எப்போதும் வந்து புத்துணர்ச்சியான முகத்தோற்றம் இவர்களுக்கு உண்டு. சொல்வாக்கு பேச்சு சாதுரியமானவர்கள், புத்திசாலி தந்திரசாலியாகவும் இவர்கள் வந்து செயல்படுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காதல் காம ராசி. கட்டுப்பாடு வந்து கொஞ்சம் குறைவு தான். அதே மாதிரி அசிங்கம் அகுமானப்படுறது இவர்களுக்கு வந்து தூசி தட்டுற மாதிரி, நம்மளை விட என்ன அசிங்கப்படுத்துகிறாங்க அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு அசிங்க அகுமானத்தை பெருசாக எடுத்துக்கொள்வது இல்லை. பெருந்தன்மையாக போயிடுறது. காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம். அதனால் வந்து இவர்கள் வந்து எப்போதும் எந்த விஷயத்தையும் மனசை போட்டு குழப்பிக்கிறதில்ல. பெருந்தன்மையாக போகக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்களாக சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். சிம்ம ராசி லக்னம் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது வீடு.
காலபுருஷனுக்கே பூர்வ புண்ணிய பலம் இந்த சிம்மராசி தான். பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கும்போது ஆசை, மதிப்பு, மரியாதை, காதல், கல்யாணம், சமூக அந்தஸ்து, நீங்கள் விருப்பப்பட்டபடி காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு இறைவனாகவே சிம்மராசி லக்ன அன்பர்களுக்கு கொடுக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராவது இடம் அது வந்து உங்களுக்கு கலத்தரஸ்தானமாக வருகிறது. அது வந்து உங்களுக்கு சனி பகவானுடைய வீடு. எனக்கு பிடித்த மாதிரியே வரன் வேண்டும், எனக்கு பிடித்த மாதிரியே வரன் அமைய வேண்டும் அப்படின்னா அது வந்து நடக்காது. உங்களுக்கு வாக்குப்பட்டதும் வளர்க்கப்பட்டதும் சிம்மராசி என்பதற்கு கொஞ்சம் எதிரும் புதிராக தான் இருக்கும். நீங்கள் வந்து கெஞ்சினால் அது வந்து மிஞ்சும், நீங்கள் வந்து மிஞ்சினா அது வந்து உங்களிடம் கொஞ்சம். உங்களுக்கு வாக்கப்பட்டதும் நீங்கள் வளர்க்கப்பட்டதும் கொஞ்சம் எதிரும் புதிருமாக தான் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். இதான் வந்து இயற்கையினுடைய விதி. சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வந்து வயதுக்கு மீறிய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய ஆசாபாசம் இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும். ஏன்னா சனி பகவானுடைய வீடு உங்களுக்கு கலத்தரமாக அமைகிறது, நட்பாக அமைகிறது, காதலாக அமைகிறது, நண்பர்களாக அமைகிறது, உறவினர்களாக அமைகிறது. உங்கள் வாழ்க்கை துணையிடம் உங்கள் அதிகாரத்தை, உங்கள் அன்பு பாசத்தை ஒப்படைத்து விட வேண்டும். நீங்கள் வந்து திருமணத்திற்கு பிறகு வீம்பு பிடிச்சிங்கன்னா சனி பகவான் வந்து ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். சனி பகவான் தான் ஒன்பது நவகிரகங்களிலே அனுபவசாலி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தினம் தினம் அனுபவங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். பட்டால் தான் புத்தி வரும். பெரும்பாலும் வந்து புத்தி வருவதற்கு முன்னாடியே அந்த சனி பகவான் வந்து அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து போட்டி, பந்தயம், சூது, ரேஸு, கள்ளத்தனம் பண்ணாலும், ஊர் சுற்றி கடன் வாங்கினாலும், நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அதிலிருந்து உங்களை வந்து மீட்கும் சக்தி உங்கள் வாழ்க்கை துணைக்கு உண்டு. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை வந்து கஷ்டத்திலிருந்து மீண்டு கொண்டு வந்து விடுவாங்க. உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு வந்து மரியாதை குறைவான வார்த்தையும் வரும். அது வந்து உங்களுடைய நடவடிக்கையை பொறுத்து. பெண்கள் வந்து உங்கள் கணவரை புரிந்து நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிம்மராசியில் பிறந்த பெண்கள் பெரும்பாலும் வந்து ஒரே பிடிவாதமாகவே இருப்பாங்க.
கோபம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வரும். ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிக கோபம் வருகிறது, அதிக பிடிவாதம், எனக்கு அதே தான் வேண்டும் அப்படின்னு விருப்பப்பட்டு திருமணம் செய்வது, அப்புறமேட்டி ஆறு மாதத்தில் பிரிந்து விடுவது, இதெல்லாம் வந்து சிம்மராசியில் பிறக்கக்கூடிய பெண்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த அளவு கல்யாணத்துக்கு முன்னாடி பிடிவாதமாக இருக்கிறீங்களோ அந்த அளவு கல்யாணத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணையிடம் அந்த பிடிவாதத்தை தவிர்த்து விட வேண்டும். அப்போ தான் வந்து உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், நல்லா மதிப்பு மரியாதையாக வாழ முடியும். சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அது வந்து கண்டகச்சனி. ஏறத்தாழ இன்னொரு ஏழு மாதத்தில் உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி வரப்போகிறது. களத்தரக்காரகன் அஷ்டமத்திலே செல்லும் பொழுது, ஆறு கூடியவர் எட்டாம் வீட்டில் செல்லும் பொழுது விபரீத ராஜயோகம். ஏழாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது களத்தர வழி சிக்கல் பிரச்சனை வரும். தற்போது வந்து கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இல்லாமல் சிம்மராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. அதையே மீண்டும் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அஷ்டமச்சனியில் அவஸ்தைப்படப்போவது நீங்களாக தான் இருக்க வேண்டும். இதை வந்து சிம்மராசி என்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வாக்கப்பட்டதும் நீங்கள் வந்து வளர்க்கப்பட்டதும் இப்போ வந்து உங்கள் பேச்சை கேட்காத நிலையில் இருப்பார்கள். சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து மெல்ல மெல்ல சிம்மராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கேது வந்து சிம்மராசிக்கு வரும்போது முழுமையாக சிம்மராசி இருள் சூழ்ந்து விடும். சூரியனை வந்து கிரகணம் பிடிக்கக்கூடியவர் கேது. கேது வந்து சிம்மராசிக்கு வரும்போது உங்கள் மனம் ஒரே குழப்பமாக இருக்கும். தற்போதே வந்து நீங்கள் வந்து மாமன் மச்சான்களிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. யாரிடமும் பணம் கொடுக்காதீங்க. அப்படியே பணம் வெளியில் கடனாக கொடுத்தாலும் சரி, கைமாத்தாக கொடுத்துருந்தாலும் சரி, இன்னொரு ஆறு மாதத்துக்குள் அந்த பணத்தை திரும்ப வாங்கிங்க. அதற்கு மேலே ஆச்சுன்னா நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு திரும்ப வராது. பணம் கொடுக்கல் வாங்கலில் தான் அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். அதே வழியில் கலத்தர வழியில் உங்களுக்கு பிரச்சனை வரும். இதை வந்து புரிந்து கொண்டீர்கள் என்றாலே சிம்ம ராசி என்பர்கள் அஷ்டமச்சனியை லெகுவாக நீங்கள் கடந்து விடலாம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சட்ட சிக்கல் இல்லாமல் நீங்கள் வந்து மீண்டு வந்து விடலாம். இதை வந்து முதலில் புரிந்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வந்து கண்டகச்சனியாக அமர்ந்திருக்கும் போது சிம்ம ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் வந்து பிடிவாதம் பிடிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை துணையை நாம் வந்து கட்டுப்படுத்தி நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வந்து நீங்கள் தவிர்த்தாலே போதும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை நூற்றுக்கு எண்பது சதம் தீர்ந்தது போல். சிம்ம ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பத்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே பத்தாவது வீட்டிலே குரு பகவான் வரும்போது பதவி மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் அல்லது வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிற மாதிரியான நிலையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புண்டு. சிம்ம ராசி என்பர்கள் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலை கண்ணும் கருத்துமாக பார்த்தா போதும். நீங்கள் வந்து தடையின்றி வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இதை விட்டுட்டு பெரிய அளவு அடுத்தது அடுத்ததுன்னு அடுத்த விஷயங்களுக்கு அடுத்த வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது இருக்கின்றதும் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்து கூடியவர் சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளை நீங்கள் பெற்று வளர்க்கப்பட்டது உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம், அல்லது உங்களுக்கு புத்திமதி சொல்கிற மாதிரியான நிலை வரலாம். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து அதட்டி பணிய வைக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் உங்கள் பணிவுக்கு அவர்கள் வந்து தற்போதுள்ள கால நேரத்தில் கட்டுப்பட மாட்டார்கள். அதிகாரம் இல்லாமல் அன்பு பாசத்தோடு சிம்மராசி அன்பர்கள் நடந்து கொள்ளும்போது உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் உங்கள் வாழ்க்கை துணையும் நீங்கள் பெற்ற பிள்ளையும் வரக்கூடிய வாய்ப்புண்டு. இல்லைன்னா வந்து நீங்கள் கெஞ்ச கெஞ்ச மிஞ்சிக்கிட்டே போவோம். நீங்கள் வந்து மிஞ்சினா அதிகாரமாக அதட்டினீங்கன்னா கொஞ்சறத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் வந்து இறங்கி வரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மாதிரியான அமைப்பு உங்கள் வாழ்க்கை முழுவதும் சென்று கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். இதை வந்து சிம்மராசி என்பர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.